அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடர் தீவனத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான பதிவை இப்போ அவசரமாக நம்ம போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து அதிகப்படியாக நம்மளுக்கு கால்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷின் எது வாங்குறது, சாஃப் கட்டர் எது வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாம வந்து ஒரு 3 வருஷமாக நம்ம வந்து மிஷின் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் நிறைய பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதனால் நம்மளுக்கு நிறைய கால்ஸ் வந்து கேட்குறாங்க என்ன யூஸ் பண்ணுறது அப்படின்னு. நிறைய பேர் தப்பான மிஷின் வாங்கி கொஞ்சம் பிரச்சனையாகிட்டு மறுபடியும் நம்மளுக்கு கால் பண்ணி பேசும்போது நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, முன்னாடியே இந்த வீடியோ போட்டிருக்கலாமா அப்படின்னு. ஏன்னா இந்த சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணங்காட்டி நம்ம இடையில அதை கொண்டு வர முடியல. சரி, வேறு வழியே இல்லாமல் இந்த வீடியோவை வந்து நம்ம மில்கிங் மிஷினை பற்றி போட்டுடலாம் அப்படின்றக்காகவே இப்போ கொண்டு வந்துருக்குது. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மிஷின் வந்து சூட்டபுளாக இருக்கோ மிஷினை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு நல்ல மிஷினாக வாங்கி பிரச்சனை இல்லாமல் பால் கறங்க. வேக்கம் டைப், Pulsator டைப் ரெண்டு டைப் இருக்குதுங்க. இந்த வேக்கம் டைப் அப்படின்னா என்னென்னா பாலை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து உறிஞ்சிருங்க. நம்ம வந்து பால் வந்து கண்ணுக்குட்டி குடிக்கிற மாதிரியோ இல்லை நம்ம கையில் கறக்கிற மாதிரியோ விட்டு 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 கறக்காம கண்டினியூஸாக அப்படியே ஃபுல்லாக ப்ரெஸ் ஆகி உறிஞ்சிச்சுன்னா வந்து மாடுக்கு வந்து அது வந்து ஒரு இயற்கைக்கு நம்ம புறம்பா செய்கிற மாதிரின்னு வைங்களேன். அதோடைய மாடு இத்தனை நாளாக வந்து எந்த முறையில் வந்து ஒரு மில்கிங்கை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கு இல்லாமல் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து அது பாலை கறக்கிற மாதிரி வந்து அமைஞ்சிரும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து மில்கிங் மிஷின் வந்து ஃபுல்லாக அப்படியே அமுத்தி பிடிச்சி ஒரே இதாக வந்து பாலை கண்டினியூஸாக இழுத்துட்டே இருக்கும், கேப் இல்லாமல். அப்படி இருக்கும்போது காம்போட நுனியில் பார்த்தீங்கன்னா வந்து காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அது மூலியமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலில் வந்து ரத்தம் கலந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ Pulsator டைப் பார்க்கலாங்க. இப்போ Pulsator டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பல்ஸ் வந்து இப்போ மாடு எப்படி கண்ணுக்குட்டி பால் குடிக்குது அதே மாதிரியோ இல்லை நீங்கள் கையில் வந்து எப்படி பால் நம்ம விட்டு விட்டு கறக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டு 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 வந்து நம்ம வந்து பல்ஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகுங்க. அந்த பல்ஸ் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னா 60-40 அப்படின்ற விதத்தில் வந்து ஒர்க் ஆகுது. 60% பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணும், 40% பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணாமல் ஐடியலாக இருக்கும். இந்த கான்செப்டில் தான் நம்ம வந்து நம்மளுக்கு மில்கிங் மிஷின் ஒர்க் ஆகுது. அதனால் Pulsator டைப் வாங்குங்க. பட்ஜெட் கம்மியாக கிடைக்குது, காசு கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் வேக்கம் டைப் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து மாடுகளுக்கு வந்து மடியில் வந்து பாதிப்பு ஏற்படும். இப்போது நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பால் கறக்கிற மிஷினால் மாட்டில் வந்து மடியில் வந்து பிரச்சனையாகும், கொஞ்சம் அப்படியே வந்து மடியில் பால் முடிஞ்சிச்சுன்னா வந்து பார்க்காம விட்டுட்டோம்னா ரத்தம் வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் எந்த உண்மையுமே இல்லைங்க. ஏன்னா மாட்டு ஆல்ரெடி நமக்கு பழைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அதில் போட்டிருப்போம், பாலோடைய மாட்டோட மடிக்கும் ரத்தத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. மடியில் பார்த்தீங்கன்னா பால் மட்டும்தான் உற்பத்தி ஆகுது. மடியில் ரத்த நாளங்கள் மட்டும்தான் இருக்குமோ இல்லையோ, நீங்கள் பால் கறக்கும் போது வந்து ரத்தம் வராது. ஒரு சில டைம்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மாட்டு மடியிலேருந்து ரத்தம் வருது, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் மாடு கண்ணு போடும் பொழுது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போ தான் முதல் டைம் வந்து பால் உற்பத்தி ஆயிருக்கும். அப்போ மடி வந்து அப்போ தான் டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இருந்து முழுசாக டெவலப்மெண்ட் ஆகாமல் இல்லை ஒரு 90% 100% டெவலப் ஆன ஸ்டேஜில் நம்ம வந்து கண்ணு போட்டோன்னா பால் கறக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நரம்பு திசுக்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உடைய ஆரம்பிக்குங்க. அந்த உடைய ஆரம்பிக்கும் போது அந்த கசிவுகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, கசடு, அந்த வேஸ்டேஜ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரத்த வேஸ்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலை வந்து கொஞ்சம் பாலில் கலந்து உங்களுக்கு பிளட்டிஷாவோ பிக்கிஷாவோ வரும். அது ஒரு 3 நாள் 4 நாளில் உங்களுக்கு வந்து நார்மல் ஆயிருங்க.
வேறு விதத்துலனா மடிநோய் இருந்து இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தாலும் பால் கறக்கும்போது ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மித்தபடி நீங்கள் எவ்வளோ டைம் வந்து நீங்கள் மாட்டினீங்கனாலுமே வந்து மடியிலேருந்து ரத்தம் வராது. எப்போ ரத்தம் வரும் அப்படின்னா நம்ம அந்த வேக்கம் டைப்பில் சொன்ன மாதிரியே நீங்கள் ரொம்ப ப்ரெஷராகவோ நம்ம குறிப்பிட்ட நம்ம சொல்லியிருக்க ப்ரெஷர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், அந்த ஒரு 350 ப்ரெஷருக்கு மேலே வந்து வச்சு நீங்கள் ரொம்ப ப்ரெஷராக கறந்தீங்கனாலோ, ப்ராப்பராக வந்து மிஷின் யூஸ் பண்ணல, ரொம்ப மோசமான பல்சேட்டர் மிஷின் யூஸ் பண்ணுறீங்கனாலோ உங்களுக்கு என்னன்னா நாளடைவில் வந்து அதோட காவோட நுனிப்பகுதி வந்து ரொம்ப இழுத்து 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 காயங்கள் ஆகி அது மூலியமாக தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் வருமோ இல்லையோ, மித்தபடி வந்து மடியில் வந்து இப்போ மிஷின் மாட்டுறது மூலியமாக ரத்தம் வராது. அதை விட்டுட்டு அந்த பொய் பொருளைகள்லாம் விட்டுட்டு நல்லபடியாக ஒரு மிஷின் வாங்கி உடல் உழைப்பை வந்து கம்மி பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம இந்த வேலையை செய்யணும் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். உட்காந்து ரொம்ப கறக்கிறதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத வேலையாயிடுச்சு இப்போ. ஏன்னா எல்லாமே 10-10 லிட்டர் மாடு கறக்கிற மாதிரி நம்ம போகும்போது டைம் ரொம்ப சேவ் பண்ணணும். ஹெல்த் வைஸ் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது ரொம்பவே முக்கியமான பொருளாக வந்து இருக்கும். மில்கிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறோம். ஒரு நல்ல மில்கிங் மிஷின் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கே 1.5 வருஷம் ஆயிடுச்சுங்க. மில்கிங் மிஷின் சாஃப்ட் கட்டர் எடுத்து ஒரு கம்பெனியில் ஒரு 60,000 மேலே எங்களுக்கு லாஸ் ஆகி நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம். ரொம்ப கஷ்டங்களும் பட்டோங்க. அதனால தான் நான் பழைய வீடியோஸில் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் சின்ன சின்ன ஹிண்ட் கொடுத்துருப்பேன், இந்த மிஷினெல்லாம் இந்த மாதிரி டைப்பில் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன்னா நான் வந்து எந்த கம்பெனி பேரையும் சொல்லி அந்த கம்பெனியோடைய பேரையோ இதையோ நான் வந்து கெடுக்க விரும்பல. எனக்கு இந்த பொருள் வாங்கணும், இந்த கம்பெனியில் வாங்கணும், பட் அது வந்து சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. சரி எனக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த மிஷின் நான் வாங்க போகும்போது நான் சர்ச் பண்ணும்போது பார்க்கும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் இந்த கம்பெனி மட்டும் சொல்ல, இந்த டைமில் எந்தெந்த கம்பெனியில் வாங்கியிருக்கிறாங்களோ எல்லா மிஷினுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தான் இருக்குது. ஒரு 80% மேலே வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க இந்த மிஷின் வாங்கி. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூ வந்து நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆகிட்டோம். வாங்க, எந்த மாதிரி மிஷின் வாங்கக்கூடாது, எந்த மாதிரி மிஷின் வாங்கணும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் நம்ம முதல் முதல் வாங்கின மிஷினு. இது வந்து இப்போ நம்ம அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகாமல் போனதுக்கப்புறம் நம்ம இது வாங்கினோம். இது எத்தனை நாள் ஒர்க் ஆகாமல் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுசு வாங்கி ஒரு வருஷம் கூட முழுசாக ஓடலைங்க. ஒரு பேசிக்கான மிஷின் போனாவே எந்த மிஷின் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 HP, அரை ஹெச்பிலேருந்து 3/4 HP motor இருக்கக்கூடிய மிஷின் வந்து வாங்கலாங்க. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 1.5 HP, 1.75 HP, 2 HPன்னுலாம் போட்டு அதை வந்து லோ காஸ்ட்டில் விற்கிறாங்க. அது வந்து பாசிபிலிட்டியே கிடையாது. அது வந்து ட்ரூ வேல்யூ கிடையாதுங்க. அந்த ஹெச்பி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்க்கணும். நம்ம அந்த வேல்யூ வந்து பார்த்தோன்னா ஓகே 2.5 HP motor உங்களுக்கு இந்த ரேட்லேயே கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம வாங்கணும் அப்படின்றக்காகவே பார்த்தீங்கன்னா பொய்யான வேல்யூவில் அந்த லேபிள் வந்து அடிக்கிறாங்க. அது உண்மையான மிஷினாக இருந்துச்சு அப்படின்னா அதோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 23,000லேருந்து ஒரு 26,000 7,000 வரைக்கும் வருங்க. அதுக்கு கீழே 20,000க்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் வந்து ஹெச்பி வந்து அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று மிஷினோட வேலை வேறு பொருளோட குவாலிட்டிலையோ இல்லை வந்து மிஷின்லேயோ வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்து ஏதோ ஒரு இடத்துல குவாலிட்டி வந்து கம்மி பண்ணியிருப்பாங்க. அது கடைசியில் நம்மளுக்கு தான் வந்து பிரச்சனையே முடியும். சரி, இந்த மிஷினில் என்னென்ன பிரச்சனைன்னு பார்க்கலாங்க. மெயினாக எந்த டைப் மிஷின் வாங்கக்கூடாது அப்படின்னா இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வர டைப் வந்து வாங்கக்கூடாதுங்க. இப்போது ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேனில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதை ஃபில் பண்ணி இந்த கேனுக்குள்ளே நம்ம வந்து வச்சிடணும். இது ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வழியாக ஆயில் வந்து ஃப்ளோ ஆகி மோட்டருக்குள்ளே போகும். மோட்டருக்குள்ளே போயிட்டு மோட்டர் வந்து ப்ராப்பராக ரன் ஆகும்போது உங்களுக்கு வந்து மோட்டர் ரன் ஆகும்போது வேக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த வேக்கம் பார்த்தீங்கன்னா டேங்க், இதுதான் வந்து வேக்கம் டேங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த வேக்கம் டேங்க் பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு பக்கம் இப்படி க்ளோஸ்டாக இருக்குங்க, க்ளோஸ்டாக இருக்கும். இதில் ஏன் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா இதில் இருந்த ஆயில் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து வருங்க. இந்த இடத்துல ஒரு பட்டன் பார்த்துருப்பீங்க. இந்த பட்டனில் மட்டும் கை வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, சுத்தமாக எல்லாமே முடிஞ்சிச்சு. ஏன்னா இந்த பட்டனில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ஸ்க்ரூ வந்து ஏதாவது அதிகமாகவோ கம்மியாகவோ பண்ணிட்டோம், ஏன்னா வந்து ப்ரெஷர் வந்து அந்த 350 வரல அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஏதாவது இங்கே கை வச்சிட்டோம் அப்படின்னா சுத்தமாக எல்லாமே கொலாப்ஸ் ஆயிருங்க. ஒரு சில நேரத்தில் என்ன ஆகும்னா இந்த ஆயில் ஃப்ளோ வந்து கம்மியாகும் போதும் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் வந்து எச்சு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில் ஃப்ளோ ஏன் கம்மியாகும்னா இது சுத்தமாக எந்த ஒரு ப்ராப்பர் இதுவுமே இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா குப்பை உள்ளே போகும். அப்படின்ற பட்சத்தில் வந்து ஏர் உள்ளே போகிறக்கு வாய்ப்பு இருக்குது, வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நம்ம பர்ஃபெக்டாக 100% வந்து இதில் வந்து வேக்கம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போது ஆயிலை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ஆயில் ஃப்ளோ வந்து கம்மியாயிருங்க. சுத்தமாக ஆயில் ஃப்ளோ கம்மியாகி கடைசியில் மோட்டர் வந்து ஜாம் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லையா ஆயில் ஃப்ளோ அதிகமாக போய் ப்ரெஷர் வந்து நிற்காம ப்ரெஷர் வந்து ரொம்ப லோக ஆரம்பிச்சிடும், ஃபாஸ்ட்டாக அடிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக அடித்தா மிஷின் வந்து பால் அதிகமாக கறந்துரும் அப்படின்ற கான்செப்ட் கிடையாதுங்க. அந்த கரெக்டாக அந்த 60/40 வந்து பல்ஸ் அடித்து ஒரு 350 ப்ரெஷரில் நம்மளுக்கு ஓட்டினா தான் பர்ஃபெக்டாக மில்கிங் வந்து நம்மளுக்கு வந்து அவுட்புட் கிடைக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேக்கம் டேங்க் ஏன் வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக வந்து டிசைன் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதில் பாருங்கள், ஏகப்பட்ட மெட்டீரியல்ஸ் வந்து இதில் இருக்குங்க. இந்த வேக்கம் டேங்க்கில் இதில் ஒரு வாசர் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த கேப்ல இருந்தும் காற்று லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த கேப்ல இருந்தும் காற்று லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த வாசர் வந்து கொஞ்ச நாளில் வந்து விட்டு போனாலும் காற்று லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா ஏர் வந்து பாசிபிலிட்டி இருக்குது. இன்னொன்று என்ன ஆகும்னா இதில் வந்து கிராக் விழுந்துருங்க திடீர்னு ஒரு சில டைமில். இதை நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த வாசர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து இலகிரும். அப்போ எப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இதில் நிற்காது. அப்போ இந்த வாசர் நம்ம தனியாக காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இது கிராக் விழுந்துட்டே இருக்குங்க. அப்போ கிராக் உழுக உழுக நம்ம இது தனியாக வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து நம்ம செலவு பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குங்க.
இந்த 4 பிளாக் கலர் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைனர்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா 2 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதே மித்த கம்பெனியில் நான் வாங்கும்போது இது ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நிமித்தும் போது ரொம்ப கெட்டியாகி விரிசல் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இது நம்மளுக்கே தெரியாமல் லைட்டாக விரிசல் விட்டு சின்ன ஹோல்ஸ் ஆகும்போது அது வழியாக வந்து ஏர் வந்து நம்மளுக்கு லீக் ஆகும்போது ப்ரெஷர் வந்து வெளியே போயிடும். நம்ம தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் வந்து பால் வந்து ரொம்ப கம்மியாக கறப்போம். இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா வந்து மடிநோய் வரைக்கும் நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுரும்.
இதே செலவு கூட பண்ணிடலாம்னு வைங்க, ஒரு 200-300 ரூபாய் செலவு, சரி ஓகே பண்ணிடலாம், ஒரு பொருள் தேய்மானமாகும் ஓகே. பட் ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இது நமக்கு தேய்மானம் ஆகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு தான் புவர் குவாலிட்டியில் இருக்குது. நம்ம பால் கறந்துட்டு இருக்கும்போது காலையில் விடிய காலையில் பிரச்சனை ஆயிரும். அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி இப்படின்னு கையில் கையிலன்னு மாற்றி மாற்றி கறந்துட்டு நான் என்ன பண்ணுவேன், பக்கத்தில் கோயம்புத்தூர் இருக்கிறங்காட்டி இமீடியட்டாக வந்து தூக்கி போட்டு நான் போவாங்க, போய் ரெடி பண்ணிட்டு வருவேன், மறுபடியும் போவேன், மறுபடியும் ரெடி பண்ணிட்டு வருவேன். இதே வந்து ஒரு 3-4 டைம் வந்து நம்ம வந்து இந்த மிஷின் தூக்கி போட்டு தூக்கி போட்டு போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே பால் கறக்கறதுக்கு நம்ம ரிட்டர்ன் வர வேண்டிய சூழ்நிலை ஆச்சுங்க. அந்த டைம்லாம் வந்து நமக்கு குழந்தை இருந்தங்காட்டி ரொம்ப சிரமமாச்சுங்க. கை குழந்தை இருந்தங்காட்டி அதையும் தூக்கி போட்டு மிஷினையும் தூக்கி போட்டு போயிட்டு வருவோம். இதே ரொம்ப தூரத்தில் நீங்கள் இந்த மிஷின் வாங்கியிருந்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு நீங்களே பாருங்க. ஏன்னா வந்து சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு வருவேன்னு சொல்லுவாங்க. பட் வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. அதனால வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் நிறைய இருக்குது. அப்போது இதுலெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ண மாதிரி நம்ம ஒரு மிஷின் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு தான் வந்து நம்ம தேடினா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு பொருளை எங்கெங்கேயோ தேடுவோம், ஆனால் வந்து ஒரு அந்த நமக்கு தேவையான ஒரு நல்ல பொருள் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துலேயே இருக்கும், அதை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்னு. அதே மாதிரி தான் இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி மிஷின் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிதுங்க. இப்போ அந்த மிஷினை பார்த்துட்டு இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இது என்னடா சும்மா ஏதோ லோக்கலில் வந்து இப்போ ஸ்கூல் ப்ராஜெக்ட் காலேஜ் ப்ராஜெக்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. பட் இதுதான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து பெய்டு ப்ரொமோஷனோ இல்லை வேறு எந்த ஒரு விளம்பரமும் இல்லைங்க. ஏன்னா நம்ம சேனலில் எப்போவுமே பெய்டு ப்ரொமோஷன் நம்ம பண்ணவே மாட்டோம். இது ஒன்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு யூசர் ரிவ்யூ. நம்ம வந்து ஒரு 2 வருஷமாக பக்கத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறனால நம்ம யூஸ் பண்ணுற பொருளோட ரிவ்யூ மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதே பொருளை இதே கம்பெனியில் வாங்கணும்னு எந்த அவசியமே இல்லை. நான் எந்த டைப் வாங்கணும் அப்படின்றத பற்றி மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். இல்லை நீங்கள் இதே மிஷின் வாங்குற மாதிரி இருந்தாலுமே நான் கீழே நம்பர் கொடுக்குறேன், அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஃபைனலாக இந்த மிஷின் எங்களுக்கு கிடச்சிது. இது வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இது வரைக்கும் இந்த மிஷினை வச்ச இடத்துல இருந்து நகத்துல இந்த வீடியோக்காக தான் தூக்கி வச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஒரே டைம் கெப்பாசிட்டர் மட்டும் மாற்றிருக்கிறோம் நாங்கள். இதில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் அடிக்கடி வாங்குறோமோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. பெருசாக வந்து எந்த ஒரு பொருளுமே நம்மளுக்கு இது வாங்க வேண்டிய அவசியமே இருக்கிறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளிஃபைடாக முடிஞ்சிருது. இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்ற பார்க்கலாம். இந்த ஆயில் டேங்க் பார்த்தீங்களா, இந்த ஆயில் டேங்க்குக்கு பதிலாக இவங்க ரீப்ளேஸ் பண்ணியிருக்க ஆயில் டேங்க் பார்த்தீங்கன்னா இதுதான். மிஷினோட சேர்ந்து வந்து இந்த ஆயில் டேங்க் வந்து வந்துடுது. நம்ம தனியாக வந்து அந்த ஆயில் ஃப்ளோ இருக்குதா, ஆயில் வந்து கரெக்டாக மோட்டருக்குள்ளே போகுதா அப்படின்றதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்டாக மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்து பார்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து ஆயிலை மட்டும் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தாவே போதுமானது. பெருசாக வந்து நீங்கள் ஆயிலை பற்றி கண்டுக்கவே தேவையில்லைங்க. அதில் வாங்கினவங்க கிட்ட கேட்டு பாருங்கள், ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மட்டும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இதனால இது பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபைடாக இங்கேயே முடிஞ்சிருது. நம்ம ஆயில் ஒழுகுறதோ அதுவோ இதுவோ வெளியே நம்ம என்னென்னு பார்த்துட்டு வேண்டிய அவசியமே இல்லை. நீட்டாக முடிஞ்சுங்களா? இதே வேக்கம் டேங்க் பார்த்தீங்கன்னா இங்கே காமிச்சிருப்பேன் நான். இந்த வேக்கம் டேங்க்கு இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கம்ப்ளீட்டாக சீல்டு வேக்கம் டேங்காக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஹோல்ஸும் ஒழுகாது, ஒன்றுமே ஆகாது. ஜிஐயில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டேங்காக கொடுத்துட்டாங்க. இதில் எந்த ஸ்பேர் பார்ட்ஸுமே இல்லை, போகிறக்கும் வாய்ப்பு இல்லைன்னு வைங்களேன். லீக்கேஜ் ஆகிறதுக்கும் எந்த வாய்ப்புமே இல்லை. அப்படியே ஃபிட்டடாக சீல்டடாக இருக்கிறதுனால எந்த ப்ரெஷரில் செட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் மிஷின் வாங்கினானே ஓட்டுறீங்களோ இந்த மோட்டர் வீணாக போகிற வரைக்கும் வந்து அந்த ப்ரெஷர்லேயே ஓட்டுற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து இந்த மோட்டர் லெவல் பிரச்சனால ஈஸியாக நீங்கள் காயில் கட்டி நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஆன் பண்ணதுலேருந்து எந்த ப்ரெஷரில் ஓடுதோ அதே ப்ரெஷரில் எத்தனை மாட்டு கறந்தாலும் அதே ப்ரெஷரில் ஓடிக்கிட்டே இருக்கும். நிற்கிறக்கான வாய்ப்புகளே இல்லாமல் இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்குதுங்க. ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த மிஷின். இந்த 3/4 HP பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த யூபிஎஸ்லேயே வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு கரண்ட் சப்ளை இல்லை அப்படின்ற போது நீங்கள் இன்ஜின் கூட வாங்கிக்கலாம். இதை பற்றியெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சிருந்த இந்த மிஷினில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னொன்று, இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 HPன்னு சொல்கிறாங்க. பட் இதோட ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா மாடு பக்கத்தில் வச்சு கறக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து தூரத்தில் வச்சு பைப் போட்டோ இல்லை பிவிசி இது கொடுத்தோ வந்து நம்மளால வந்து தூரத்தில் வச்சு கறக்க முடியறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க சொல்றதே பார்த்தீங்கன்னா 5 மாட்டுக்கு தான் வந்து கணக்கு வருதுங்க. வந்து கிட்டத்தட்ட 10 மாடு 12 மாடு வரைக்கும் கறக்கிற ஆளுகளாக இருக்கிறாங்க. இதை வச்சு கிட்டத்தட்ட 100 அடி வரைக்குமே, 50லேருந்து 100 அடி வரைக்கும் தாராளமாக பைப் போட்டோ இல்லை வந்து நான் காட்டுறேன் அந்த மாதிரி பைப்புகள் போட்டோ பிவிசி பைப் போட்டோ தாராளமாக நீங்கள் வச்சு மாட்டுக்கு வெளியே வச்சே நீங்கள் கறக்கலாம். அதனால் வந்து ட்ராப் ஆகிறதோ ப்ரெஷர் வந்து குறையிறதோ எந்த இதுவுமே இல்லை. எப்படி பக்கத்தில் வச்சு கறந்தீங்கன்னா கறக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் கறக்கும். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஷாஃப்ட் வெளியே கொடுத்துருப்பாங்க. இதில் ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் நம்ம வீல் மாதிரி மாட்டி நீங்கள் பெல்ட்டு யூஸ் பண்ணி கூட வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது ஓட்டுறக்கோ இன்ஜின் ஓட்டுறதுக்கோ அந்த மாதிரி இதுக்கு நம்ம இதை ஃபிட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த மிஷின் வாங்கியிருக்கிறாங்க. நல்லா தான் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் தான் இருக்குது. நீங்கள் ஒருவேளை மிஷின் வாங்கணும் அப்படின்னா உங்கள் சைடில் யாராவது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஒரு மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, எந்த பிரச்சனையுமே இல்லை, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்குது அப்படின்னா மட்டும் அந்த மிஷினுக்கு வந்து நீங்கள் போங்க. இதே மிஷின் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கக்கிட்ட எந்த மிஷின் வாங்கியிருக்கிறாங்களோ அதை சூஸ் பண்ணி வாங்குங்க. ஏன்னா வந்து விளம்பரம் வந்து இந்த ஆடி தள்ளுபடி அது இதுன்ட்டு பயங்கரமான விளம்பரங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. அதனால விளம்பரங்களை நம்பி மிஷின் வாங்காதீங்க. வாங்கினவங்க யூஸ் பண்ணி அந்த ரிவ்யூ வச்சு நீங்கள் மிஷின் வாங்குங்க. இன்னொரு முக்கியமான கருத்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து நிறைய பேர் மிஷின் வாங்கி இந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அவங்க இந்த வீடியோ பார்க்கும் பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த கம்பெனி பேரை போட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், இந்த கம்பெனியில் வாங்கியிருக்கிற இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்குது, சர்வீஸ் இந்த மாதிரி சரியில்லை, ப்ராடக்ட் சரியில்லை அப்படின்றத சொன்னீங்கன்னா தான் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு அவேர்னஸ் வரும். ஏன்னா இந்த மாடு நம்ம வளர்க்குறோம் இல்லைங்களா, இந்த மாட்டு பண்ணையாளர்களை மட்டும்தான் ரொம்ப இழிச்சவாயனாக இருக்கிறோம். எல்லா விதத்துலையும் வந்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மாடு விற்கிறதுலேருந்து ஒரு சின்ன ஒரு பொருள் வந்து விற்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லாருமே வந்து எப்படி ஏமாற்றலாம், எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு தான் பார்க்குறாங்களே, உண்மையான பொருளை ஒரு தரமான பொருளை வந்து நம்மளுக்கு கொடுக்கணும்னு யாருமே வந்து நினைக்கிறது இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபீட் ஃபார்முலேஷன் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் வச்சு ஃபீடிங் மெத்தடு ப்ளஸ் வந்து எந்த ஃபீட் யூஸ் பண்ணுறோன்றதெல்லாம் வச்சு நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஃபீடிங்கை மாற்றி நிறைய ரிசல்ட் வந்து நல்லபடியாக வந்திருக்கு. நிறைய ஃபோன் கால் பண்ணி நிறைய சொல்கிறீங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு பால் அதிகமாயிருச்சு, எங்களுக்கு வந்து இப்போ மாடு வந்து நல்லா இருக்குது, சாணி நல்லா இருக்குன்னு. அதை உங்களோடய மட்டும் வச்சுக்காதீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா தான் அடுத்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அவங்க வந்து ஓகே ஒரு நம்பிக்கையை வந்து முயற்சி செய்வாங்க. ஏன்னா அது முயற்சியே செய்யாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டுக்கு வந்து அவங்க போக மாட்டாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு 4 பேர் முயற்சி பண்ணி அதுக்கு ரிசல்ட் வந்ததை அவங்க பார்த்தாங்கன்னா தான் அதை வந்து அவங்க செய்யறதுக்கு வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். அதனால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சி கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களும் அதை செய்வாங்க. நான் ஒரு பொருளை வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னாவே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது ரிவ்யூ வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பொருளை வந்து நான் சொல்லுவேன். எனக்கு இந்த மிஷின் வந்து ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இதோட சேர்ந்து வந்து சாஃப் கட்டர் நாங்கள் தான் வாங்கியிருக்கிறேன். அதை தனி வீடியோவை நம்ம பார்ப்போம். ஏன்னா சாஃப் கட்டரும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது சாஃப் கட்டர்லையும். அதனால் வந்து நீங்கள் வந்து ரிவ்யூ வந்து உங்களுக்கு நிறைய வேணும், இல்லை உங்களுக்கு மட்டும் வேண்டாம், இன்னும் நிறைய பேர் யார் யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு நீங்கள் போடுங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். கண்டிப்பாக அவங்களுடைய ஃபேக்ட்ரிக்கே போய் அதை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, என்ன ஏது, ப்ளஸ் வந்து இன்னும் வாங்கினவங்க இன்னும் நிறைய பேர்த்தோட ரிவ்யூவும் வந்து சேர்த்து ஒரு தனி வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். நன்றி.